கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.
வணக்கம். Dravidian Stock YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நண்பர்களே, இந்த காணொலியை வந்து பார்ப்பதற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து சீமானை பற்றி ஒரு காணொலி நான் பதிவிட்டோன்னே உடனே நீ திராவிடியன்னு சொல்லி எனக்கு ஒரு ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. நான் வந்து அதுக்கு ஒரே ஒரு சின்ன கேள்வி தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். சீமான் வந்து தமிழ், தமிழ் தேசியம் இதை பேசுகிறாரு, சீமானோட தும்பிங்களும் அதே தான் பேசுகிறாங்க, எல்லாம் சரி. சீமானோ சரி, நாம் தமிழர் கட்சியோ சீமானோட தம்பிங்களோ யாராவது உங்களோட இயக்கத்தை 10 11 வருஷமாக 12 வருஷமாக நடத்துகிறீங்க, நீங்கள் தமிழுக்கு கலட்டினது என்ன? நீங்கள் தமிழுக்கு நட்டது என்ன, பிடுங்கினது என்ன? இல்லை சீமான் தமிழுக்கு நட்டது என்ன, பிடுங்கினது என்ன? அதாவது இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் ரொம்ப சின்ன சின்ன இயக்கங்கள்லேருந்து பெரிய பெரிய இயக்கங்கள் வரைக்கும் எல்லா இயக்கங்களும் தமிழுக்காக இவ்வளோ அவ்வளோ இல்லை அவ்வளோ விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. தமிழர்கள் நலத்துக்காகவும் தமிழர்களுக்காகவும் குறிப்பாக தமிழுக்காக மட்டுமே உயிரே கொடுத்துருக்காங்க. அப்படிதான் எல்லா இயக்கங்களும் வளர்ந்துருக்கு. ஆனால் தமிழ் தேசியம் பேசுகிற நாம் தமிழர் கட்சி தமிழுக்காக செஞ்சது என்ன? முதல்ல வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து பெரிய சீனியர் மோஸ்ட் கட்சி வந்து தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ். காங்கிரஸ் வந்து தமிழுக்கு எதிராக இருந்துச்சு, ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி திணிக்க பார்த்துச்சு, எல்லாம் செஞ்சுச்சு. ஆனாலும் காங்கிரஸ் கால பரிணாமத்தில் வந்து பின்னாட்களில் வந்து திரு கலைஞர் அவர்கள் வந்து செம்மொழிக்காக எடுத்த விண்ணப்பத்தை அங்கீகரித்து தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து கொடுத்தது காங்கிரஸ் தான். அப்போதைய பிரதமராக இருந்த திரு டாக்டர் மன்மோகன் சிங் தான் தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து கொடுத்தாரு. ரெண்டாவது பெரிய பாரம்பரியமிக்க கட்சி நீதி கட்சி. அவங்க தான் வந்து மருத்துவ பல்கலைக்கழகங்களில் சேர்றது, மாணவர்கள் சேர்றதுக்கு வந்து சமஸ்கிருதம் வேணும்னு இருந்ததை ஒழிச்சிட்டு சமஸ்கிருதத்தை ஒரு தகுதி கிடையாது, தமிழர்கள் வந்து நேரடியாகவே மருத்துவ பல்கலைக்கழகத்தில் சேரலாங்கிறத கொண்டு வந்தாங்க நீதி கட்சி. அதுக்கப்புறம் திகவும் திமுகவும் தமிழுக்காக செஞ்சது 1 2 இல்லை. அவங்க வந்து ஹிந்தி 1935 ஏற்பட்ட ஹிந்தி திணிப்பு, அதுக்கப்புறம் 1965 ஏற்பட்ட ஹிந்தி திணிப்பு ரெண்டத்துலேயும் உயிரை கொடுத்து ஹிந்தி திணிப்பை எதிர்த்து அரசாங்கத்தில் எந்த அதிகாரமும் இல்லாத ஒரு கட்சி. அதாவது இப்போ சொன்ன உடனே எங்கள்கிட்ட அதிகாரம் இல்லைன்னு ஒரு 2 பேர் வந்து பேச ஆரம்பிப்பான். திமுக வந்து 67 தான் ஆட்சிக்கு வந்துச்சு. 67 ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 65லேயே திமுக தொண்டர்கள் வந்து தமிழுக்காக தீ வச்சுக்கிட்டாங்க, உயிரை கொடுக்குறாங்க. எத்தனை ஆயிரம் பேர் ஈகையர்கள் வந்து திமுக உயிர், மொழிக்காக உயிர் கொடுத்தவங்க உலகத்திலே எங்கேயாவது இருப்பாங்களா? இருக்கவே இருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் திமுக காரங்க மட்டும்தான் அதை செஞ்சாங்க. அப்படி ஒரு தமிழ் பற்று உள்ளவங்க. அதிமுக வந்து திமுக தமிழுக்காக எதுவும் பெருசாக பண்ணதில்லை. ஆனால் எம்ஜிஆர் மொழி சீர்திருத்தத்தை வந்து எம் பெரியார் அவர்கள் கொண்டு வந்த அந்த எழுத்து சீர்திருத்தத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணது வந்து இப்போ எம்ஜிஆர் தான். ஜெயலலிதா வந்து ஒன்றும் அதை பூரா தமிழ் பல்கலைக்கழகமும் எம்ஜிஆர் தான் கொண்டு வந்தது. அந்த மாதிரி சில தமிழுக்காக தமிழர்களுக்காக எல்லா கட்சிகளும், எந்த கட்சிகளும், பாமக இருக்குல்ல, நான் வந்து 2000களில் சென்னைக்கு வந்த புதுசில் பாமக ஒரு வேலை செஞ்சுருந்தாங்க. அவங்க வந்து சென்னை பூரா, தமிழ்நாடு பூரா இருந்திருக்கும். நான் பார்த்தது சென்னைகளில் முக்கியமான இடங்கள் எல்லாம் பெயர் பலகைகளில் வந்து இங்கே ஆங்கில வார்த்தைகளையும் தமிழ் வார்த்தைகளையும் டிரான்ஸ்லேட் பண்ணி போர்டு வச்சுருப்பாங்க. நான் அப்போ தான் முத முத தெரிஞ்சுக்கிட்டேன், காருக்கு வந்து அவங்க மகிழுந்துன்னு டிரான்ஸ்லேட் பண்ணி வினைல் போர்டுகள் வந்து அப்போல்லாம் சென்னை பூரா இருந்துச்சு. அது மாதிரி தமிழுக்காக அவங்க அவ்வளோ விஷயம் செஞ்சுருக்காங்க. மதிமுக எவ்வளோ பெரிய தமிழர் நலன் காக்கும் கட்சி, ஈழத்தமிழர்களுக்காக வைகோ தன்னோட உயிரே பணயம் வச்சாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் வந்து திரு விடுதலை சிறுத்தைகள், அவங்க விடுதலை சிறுத்தைகள் வந்து அவங்களோட திரு திருமா அவர்கள் வந்து தங்களோட இந்து பெயர்களை நீக்கிட்டு தூய தமிழ் பெயர்களை ஏற்படுத்தினார். அவர் தந்தையாருக்கே தொல்காப்பியங்கிற பேரை இட்டு தனக்கு திருமாவளவன்கிற பேரை அது அவரை பின்பற்றி தமிழ விடுதலை சிறுத்தைகள் அனைவருமே தங்களோட பேரை தமிழ் பெயர்களாக மாற்றிக்கிட்டாங்க. அப்படி ஒரு பாரம்பரியம் எல்லா கட்சிக்கும் இருக்குது. தமிழுக்காக இவங்க இதெல்லாம் செஞ்சாங்க. மொழி திணிப்பு, ஹிந்தி திணிப்பு போராடி எதிர்ப்பு போராடினது திமுக, அதிமுக வந்து எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தது, தமிழ் வார்த்தைகளை பயன்பாட்டு கொண்டு வரணும்னு மெனக்கட்டவங்க பாமக, தங்களோட தமிழ் பெயர்களை இட்டுக்கிட்டவங்க, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ பேரும் தமிழுக்காக இவ்வளோ விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. நீங்கள் என்ன கடை தம்பிங்களை செஞ்சுருக்கீங்க? இவ்வளோ துள்ளுறீங்க, துடிக்கிறீங்க, நீங்கள் என்ன தமிழுக்காக செஞ்சுருக்கீங்க? நீங்கள் ஒரு அதாவது அரசியல் அதிகாரம் இல்லாமல் தமிழ்நாட்டில் ரெண்டு மிகப்பெரிய போராட்டங்கள், உச்ச நீதிமன்றத்துக்கு எதிராகவே இப்போ மிகப்பெரிய போராட்டத்தை வந்து தமிழர்கள் செஞ்சுருக்காங்க. உலகத்திலேயே தமிழர்களோட போராட்ட குணத்துக்கு இணையான போராட்ட குணம் எதுவுமே கிடையாது. உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராகவே போராடி இரண்டு விஷயங்களை தமிழர்கள் வென்றிருக்காங்க. முதல்ல வந்து இடஒதுக்கீடு, அரசியல் சட்ட திருத்தத்தையே திருத்தியிருக்காங்க. அது தமிழர்களோட மிகப்பெரிய போராட்டம் பெரியார் அவர்கள் தலைமையில் நடந்தது. ரெண்டாவது வந்து ஜல்லிக்கட்டுக்கு எதிராக போராடி தமிழர்கள் வென்றது. நீங்கள் அரசியல் அதிகாரம் இல்லாமல் குறைஞ்சபட்சம் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் கோயில்களில், தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் கடவுள்களை வழிபடுற கோயில்களில் சமஸ்கிருதத்தில் அர்ச்சனை பண்ணக்கூடாது, தமிழில் மட்டும்தான் பண்ணணும்னு ஒரு போராட்டத்தை அறிவித்து எல்லா கோயிலையும் முற்றுகையிட்டு அந்த கோயிலோட இதெல்லாம் இது பண்ணி இதே தமிழ்நாடை ஸ்தம்பிக்க வச்ச போராட்டங்கள் எத்தனையோ இருக்குது. தமிழ்நாட்டை ஸ்தம்பிக்க வச்ச போராட்டங்களில் வந்து மொழிப்போர் தியாகிகள் போராட்டம், இடஒதுக்கீடு போராட்டம், ஜல்லிக்கட்டு போராட்டம், பாமகவோட வன்னியர்கள் சங்கங்களில் இடஒதுக்கீடுக்காக வன்னியர்கள் தமிழ்நாட்டை வன்னியர் சங்கங்கள் தமிழ்நாட்டோட இயங்க விடாமல் பல போராட்டங்கள் அப்படியே தமிழ்நாட்டை ஸ்தம்பிக்க வச்ச போராட்டங்கள் இருக்குது. அது மாதிரி நீங்களும் ஒரு தமிழ்நாட்டை ஸ்தம்பிக்க வைக்கிற போராட்டம் ஒன்று ஏற்பாடு பண்ணி தமிழில் தான் அது கோயில் அர்ச்சனை பண்ணணும், தமிழை தவிர வேற மொழியில கோயில் அர்ச்சனை பண்ணீங்கன்னா அவ்வளோதான் போராட்டம் பண்ணுங்க பார்ப்போம்.
பண்ணவே மாட்டீங்க. ஏன்னா உங்களோட ஓனரே பார்ப்பான். அவன் எப்படி உங்களுக்கு அவன் உங்களை இந்த போராட்டம் பண்ணுறது உங்களுக்கு இது பண்ணுவான், எப்படி அவன் ஃபினான்ஸ் பண்ணுவான்? உங்களோட ஃபினான்ஸே அவனை நம்பி தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இது எப்படி நடக்கும்? நீங்கள் தமிழுக்கு எதிராக தான் எல்லாம் செயல்படுவீங்க. எப்படி மோடி வந்து இப்போ ரீசெண்டாக நடந்தது, இப்போ ஒருத்தன் கேட்டிருக்கானே தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் 2300 கோடி ரூபாய் வந்து சமஸ்கிருதத்துக்கும் தென்னிந்திய மொழிகள் அத்தனைக்கும் சேர்த்து வெறும் 147 கோடியும் ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் மேடையில் எப்படி பேசுவார் மோடி? எங்கே போனாலும் தமிழ் பெருமை. இதை கூட SRM விழாவில் சீமான் பேசினாரே, மோடி வந்து உலகம் பூரா போய் தமிழோட பெருமைகளை பேசுறாரு. பெருமை பேசுவீங்க, ஆனால் தமிழுக்கு ஒன்றும் செய்ய மாட்டீங்க. மோடி எப்படி பெருமை பேசிட்டு தமிழுக்கு நிதி ஒதுக்காம சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குறாரோ, அதே மாதிரி நீங்களும் மேடைக்கு மேடை தமிழுக்கு தமிழோட பெருமையை பேசுவீங்க. ஆனால் தமிழுக்காக எந்த போராட்டத்தையும் முன்னெடுக்க மாட்டீங்க. எவனாவது போராட்டம் பண்ணான்னா அந்த போராட்டத்தில் போய் நீங்கள் மைக்கை பிடிச்சி என் வீட்டுக்கு வா, நான் உனக்கு இதுக்கு ஆதரவு தரேன் அப்படி இப்படின்னு என்ன சொல்கிறது, அது பம்மாத்த வேலைகள் தான் செய்வீங்களே ஒழிஞ்சு நிஜமான போராட்டத்தை இறங்கி செய்யறதுக்கு உங்களுக்கு தில்லும் கிடையாது, துணிச்சலும் கிடையாது. ஏன் பேசவே உங்களுக்கு துணிச்சல் கிடையாது. இன்னைக்கு இந்த நிமிஷம் முடிவு பண்ணி தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கோயில்லையும் தமிழில் தாண்டா அர்ச்சனை பண்ணணும் உங்களால் சொல்ல முடியுமா? உங்களால் போராட முடியுமா? தெருவில் இறங்கி நிற்க முடியுமா? அதுக்கு எதிரான உறுதியான ஒரு குரல் கொடுக்க முடியுமா? இதெல்லாம் முடியாமல் என்னத்துக்குடா தமிழா தமிழான்னு பேசிட்டு தெரியுறீங்க? இதை செஞ்சவன் அவ்வளோ பேர் திராவிடன் தான். தமிழுக்கு அந்தஸ்து, செம்மொழி அந்தஸ்து வாங்கி கொடுத்தவன், தமிழுக்கு இந்தி திணிப்பை எதிர்த்து போராடினவன், தமிழ் மொழிகளை தமிழ் வார்த்தைகளை பரப்புனவன், தமிழ் பெயரை இட்டுக்கிட்டவன் எல்லாருமே திராவிடம் தான். நீங்கள் தமிழன் பெருமை பேசி தமிழுக்கு என்னடா கிழிச்சிங்க? என்ன பழக்கம் இது? எப்போ பார்த்தாலும் தமிழன் பேசினா வந்தானே திராவிட, நான் தமிழ, நீ தமிழனா என்ன கிழிச்ச? அது முதல்ல சொல்லு. நீ என்ன புடுங்கன்னு என்ன நட்ட அது சொல்லு. இந்த மாதிரி எவனாவது ஒருத்தன் வந்து தமிழுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க அவனை போய் உடனே அவனுக்கு வந்து இது உண்மை வெளிப்பட்டு உடனே போய் அவனுக்கு திராவிடம் பட்டா கட்டாதீங்க. தமிழுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க, நீங்கள் என்ன கிழிச்சிருக்கீங்கிறத உங்களோட இதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க, பேசுங்க. இந்த மாதிரி அடுத்தவங்க முதுகுல ஏறி பயணிக்காதீங்க. வந்துட்டானுங்க எப்போனா உடனே திராவிடம் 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 என்னென்னமோ செஞ்சிருக்கடா, நீங்கள் என்னடா செஞ்சிருக்கீங்க? நன்றி, வணக்கம் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வணக்கம்.